தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். இயேசுவுக்கே புகழ். அன்னை மரியே வாழ்க. சகோதர சகோதரிகளே, பெதஸ்தா குளத்தில் ஒரு நோயால் நெடுநாளாக அவதிப்பட்ட மனிதன் ஆண்டவர் இயேசுவை சந்தித்த தருணம் அவன் வாழ்க்கை மாறியது. இன்று அதே தேவன் உன் வாழ்க்கையிலும் அதிசயம் செய்ய போகிறார். நம்பிக்கையின் அதிசயத்தை செய்யவிருக்கிறார். இந்த செய்தி உங்களின் அற்புதத்தின் செய்தி. எனவே இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரை பாருங்க. வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் போகலாம். அன்பான சகோதர சகோதரிகளே, நம்மில் பலர் வாழ்க்கையில் பெதஸ்தா குளம் அருகே நின்ற அந்த மனிதனைப் போலவே இருக்கிறோம். எத்தனையோ வருடங்களாக நம்முடைய நோய், துன்பம், தோல்வி, மனவேதனை, வாழ்க்கை போராட்டம் அனைத்தும் நம்மை அடிமைப்படுத்தி இருக்கிறது. நாம் பலமுறை முயன்றோம், நம்பினோம். ஆனால் முன்னால் எப்போதும் வேறொருவன் முந்திக் கொள்கிறான் போல தோன்றுகிறது. ஆனால் இன்று இயேசு உன் அருகில் இருக்கிறார், வருகிறார். அவர் சொல்கிறார், உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்று. திரு விவிலியத்தில் யோவான் 5வது அதிகாரம் 1-9 வரை உள்ள இறை வார்த்தைகளை படிக்கும் போது பெதஸ்தா குளம் அருகே பல நோயாளிகள் இருந்தனர். ஒவ்வொரு முறையும் தேவதூதன் வந்து நீரை கலக்கும் போது முதலில் குளத்தில் இறங்குபவன் குணமடைந்தான். ஆனால் ஒருவன் 38 ஆண்டுகள் நோயால் அவதிப்பட்டான். அவன் சொல்கிறான், ஆண்டவரே, நீர் கலக்கும் போது என்னை குளத்தில் இறக்க யாரும் இல்லை. நான் செல்லும் முன் வேறு ஒருவன் முந்திக் கொள்கிறான். இயேசு அவனை பார்த்து சொன்னார், எழுந்திரு, உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட. உடனே அவன் குணமடைந்ததை பார்க்க முடிந்தது. அந்த மனிதனின் வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கையை பிரதிபலிக்கிறது. அவனுக்கு சமூகம் இல்லை, உதவும் கையும் இல்லை, யாரும் இல்லை. நம்பிக்கை மெதுவாக சுருங்கிவிட்டது. ஆனால் ஒரு நாளில் இயேசு வந்தார். அவன் நீருக்கு எதிர்பார்த்தான். ஆனால் தேவன் நேரடியாக அவனை வந்தடைந்தார். எழுந்து நட என்றார். சில சமயங்களில் நம்முடைய உதவிக்காரர்கள் வராமலே இருக்கலாம், நம்முடைய பிரார்த்தனைகள் தாமதமாகி இருக்கலாம். ஆனால் இயேசு வந்தால் ஒரு வார்த்தை போதும், ஒரு நிமிடம் போதும். எழுந்திரு. அதுவே அவன் வாழ்க்கையில் திருப்புமுனை அதிசயமாக மாறும். இன்று உனக்கும் ஆண்டவர் கேட்கிறார், நீ குணமடைய விரும்புகிறாயா? அந்த மனிதன் தன் குறையை சொன்னான். ஆனால் இயேசு அவன் குறையை கவனிக்கவில்லை. அவர் தீர்வை தந்தார், அவனை குணமாக்கினார். நோயில் நீ இருக்கலாம், மனக்காயத்தில் நீ இருக்கலாம், பொருளாதார சிரமம், குடும்ப தகராறு, உறவுகள் உடைந்திருக்கலாம். ஆனால் இன்று ஆண்டவர் உன்னை நோக்கி வருகிறார். எழுந்திரு, உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட. இன்றே உன் வாழ்க்கை மாறுகிறது, மாற்றத்தை காண்கிறாய் என்கிறார். படுக்கை என்றால் நம்மை கட்டி போடும் பழைய நிலையை குறிக்கிறது. அதை எடுத்துக்கொண்டு நட என்றால் நீ அதற்கு இனி அடிமை இல்லை, அதையே சாட்சியாக கொண்டு நட என்பதே அர்த்தமாகிறது. அவன் 38 ஆண்டுகள் காத்திருந்தான். ஆனால் ஒரு நிமிடத்தில் அதிசயம் நடந்தது. அதுபோல உனது ஆண்டுகள் நிறைந்த காத்திருப்பு ஒரே நொடியில் மாறலாம். அந்த நாளில் தேவதூதன் நீரை கலக்கினான். இன்று தேவன் உன் உள்ளத்தை கலக்குகிறார். நம்பிக்கை உயிரோடு இருந்தால் அதிசயம் தூரமில்லை.
இன்று ஆண்டவர் சொல்லுகிறார், நீ உன் தளர்ச்சியில் இல்லை, நம்பிக்கையின் பாதையில் நட என்று. இன்று உன் வாழ்க்கையின் பெதஸ்தா குளம் அருகே இயேசு நிற்கிறார். உன் கண்ணீரை காண்கிறார், உன் துயரத்தை அறிகிறார். இனி தாமதமில்லை, எழுந்து இன்று நட. அந்த படுக்கை, அந்த நோய், அந்த துக்கம், அந்த தோல்வி இனி உன்னை அணுக முடியாது, பிடிக்க முடியாது. இயேசுவின் வாக்கியம் உனக்கு சொல்கிறது, எழுந்திரு, உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்று. இன்று நீ அதிசயத்தின் சாட்சியாக மாறுகிறாய். நம்பிக்கை கொள். நம்பிக்கை உனக்குள் உயிர் பெறட்டும், வாழ்க்கை மாறட்டும், ஆண்டவரின் மகிமை உன் வழியாக ஒளிரட்டும். ஜெபம். ஆண்டவரே, பெதஸ்தா குளம் அருகே நோயால் அவதிப்பட்ட மனிதனை நீ குணப்படுத்தினதைப் போல இப்போது கேட்கும் எல்லா பிள்ளைகளுக்கும், இந்த காணொளியை பார்க்கும் எல்லா ஆத்துமாக்களையும் ஆசீர்வதிப்பீராக, ஆசீர்வதிப்பீராக. மனம், உடல், ஆத்மா எல்லாம் குணமடையட்டும், புதிதாக மாறட்டும். அவர்களுக்கு புதிய வாழ்க்கை கொடுத்து மேன்மேலும் ஆசீர்வதிப்பீராக. அவர்களுக்குள் புதிய நம்பிக்கை, புதிய ஆற்றல், புதிய வாழ்வு அருள்வாயாக. இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்கிறேன் அன்பின் பிதாவே, ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். இயேசுக்கே புகழ். அன்னை மரியே வாழ்க. நன்றி, வணக்கம்.